அவருடைய அனந்த ஞானத்தின்படி தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் யாவரும் அவருடைய கரத்தின் கிரியைகளாக எப்படி இருக்கிறோம் தெரியுமா? விசித்திர வினோதமாக இருக்கிறோம். ஆகையினால் தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று சொன்னவர் உன்னையும் என்னையும் சிருஷ்டித்த தேவன் அல்லவா? தேவன் நமக்கு கிருபையாக கொடுத்த ஐநூறு அவருடைய அனந்த ஞானங்கள் என்கிற தலைப்பிலே இருநூற்று எண்பத்தி ஏழாவது சத்தியம் விசுவாசியின் அடையாளங்கள். மிக முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தர போகிறார். பாருங்கள், நம்முடைய அடையாளமே ரெண்டு தாங்க, ரைட்? மற்றதெல்லாம் பை ப்ராடக்ட் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். தேவன் நம்மை அவரை போலவே சிருஷ்டித்திருக்கிறார். அதில் இரண்டு அடையாளம் என்ன தெரியுமா? ஒன்று பொறுமை, ரெண்டாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள். அதை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். ஒரு வசனத்திலிருந்து தான் நாம் வழக்கம் போல கற்றுக்கொள்ளுவது போல அங்கே ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, அப்போஸ்தலனுக்கு உரிய அடையாளங்கள் எல்லா விதமான பொறுமையோடும் அதிசயங்களோடும் அற்புதங்களோடும் வல்லமைகளோடும் உங்களுக்குள்ளே நடப்பிக்கப்பட்டதே. பாருங்கள், நாம் யாவருமே தேவனுடைய ஊழியக்காரர்களாக இருக்கிறோம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்களா? நீங்க ஒருவேளை ஊழியம் செய்யாம இருக்கலாம், ஆனால் நாம் யாவரும் ராஜாக்களாகவும் ஊழியர்களாகவும் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறோம். <laughs> சீக்கிரத்தில் இதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா ராஜாவாக இந்த உலகத்திலே வலம் வந்து கொண்டிருப்பீர்கள். ஆமென். இயேசு கிறிஸ்து சென்ற இடத்திலெல்லாம் ஜனங்களுடைய கட்டுகளை கட்டவிழ்த்தது போல, பிரச்சனைக்கு தீர்வாக அவர் உலகத்திலே வலம் வந்தது போல நீங்களும் வலம் வந்து கொண்டிருப்பீர்கள். அப்போ பாருங்க அருமையானவர்களே, இந்த வார்த்தையை நான் ரெண்டா பிரிக்கிறேன். எல்லா விதமான பொறுமை ஒரு கேரக்டர். இரண்டாவது கேரக்டர் என்ன தெரியுமா? அற்புதம், அடையாளம், மிராக்கிள், சூப்பர் நேச்சுரல். இந்த ரெண்டுமே உங்களுக்கும் எனக்கும் அடையாளமாக தேவன் நியமித்திருக்கிறார். அதை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது இன்னும் நீங்கள் விசுவாசத்திலே பெருகுவீர்கள். இயேசு கிறிஸ்து சொன்னது போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, உங்களை பார்த்து இயேசு கிறிஸ்து சொன்னது போல நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதைவிட பெரிய கிரியைகளையும் செய்வீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். முதலாவது பாருங்க, இந்த பொறுமையை குறித்து சில காரியங்களை வேதத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள போகிறோம்.
அப்போ பொறுமை என்றால் என்ன? விசுவாசிகள் தங்களுடைய வாழ்க்கையிலே வைத்திருக்க வேண்டிய மிக மிக முக்கியமான அடையாளம். ஒரு கடினமான பாதையிலே செல்லக்கூடிய சூழ்நிலை வந்தாலும் நீங்கள் உங்கள் முகத்திலே சோர்வாக இருக்க மாட்டீர்கள். இருளடைந்த முகத்தோடு வாழ மாட்டீர்கள். முகத்தை தொங்க விட்டு கொண்டு தொய்வாக வாழ மாட்டீர்கள். அதை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். யார் அதை கற்றுக்கொள்ள முடியும் தெரியுமா? முக்கியமான ட்ரூத்துங்க. இதை நீங்கள் சீக்கிரத்தில் விளங்கி கொள்ளுவீர்கள் என்றால் பெரிய நன்மையை பார்ப்பீர்கள். அது என்ன பெரிய நன்மை? இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்து நீங்கள் செல்லுகிற இடங்களில் எல்லாம் நீங்களே தீர்வாக தேவனால் பயன்படுத்தப்படுவீர்கள். அவர் வாக்கு பண்ணி இருக்கிறபடி ஆபிரகாமை பெருமைப்படுத்துறது போல உங்கள் பெயரையும் பெருமைப்படுத்துவார். ஆமென். ஆமா, பாருங்க, இந்த ரெண்டு கேரக்டர்ல முதலாவது எதை தியானிக்கிறோம் என்றால் பொறுமை. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கிற எல்லா விதமான சூழ்நிலைகளும் உங்களுக்கு பயிற்சி என்பதுதான் முதலாவது பாடம். இதை எனக்கு நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இதை ஏற்றுக்கொள்ள போகிறீங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன கஷ்டத்தில் இருக்கிறீங்க? கடன் கடன்காரர்கள் உங்களை ஓட ஓட துரத்துகிறார்களா? புரிந்து கொள்ளுங்கள், நான் ஒரு சரியான பயிற்சியில் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பொறுமை தன்னால் வந்துடும். ரைட்? யாரிடத்தில் கற்றுக்கொள்ளலாம்? யோசேப்பிடத்தில் நம்ம கற்றுக்கொண்டிருக்கிறோம், பவுலிடத்தில் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ஈசாக்கிடத்திலிருந்து கற்றுக்கொள்வோமா? பாருங்கள், இந்த நாட்களை போல அந்த நாட்களில் புல்டோசர் கிடையாது. ஒரு ஆள் துணை கிணறு போடத்தக்கதாக போர்வெல் மிஷின் கிடையாது. சரிங்களா? அவன் வந்து பாருங்க, அவங்க அப்பாவுடைய தூர்த்து போடப்பட்ட கிணற தோன்றான், ஆள் வைத்து கஷ்டப்பட்டு தோன்றான். சத்துருக்கள் வந்து அவனை துரத்துறாங்க. அப்பொழுதும் அவன் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. வாசிக்கிறேன் உங்களுக்கு. அங்கே அங்கே Genesis twenty six verses from nineteen, ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டுலேருந்து வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தாறு பதினெட்டு. தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பேரிட்டான். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கில வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னுடைய வாக்குவாதம் பண்ணினபடியால் அந்த துறவுக்கு ஏசேக்கு என்று பெயரிட்டான். இருபத்தி ஓராவது வசனத்தில் பாருங்க, வேறொரு துறவை வெட்ட போயிட்டான். மல்லு கட்டி நிற்கவில்லை, எதிர்த்து போராடவில்லை. ஏன் தெரியுமா? ஈசாக்கு ஒரு நாலேஜ் இருந்தது. என்ன நாலேஜ்? எப்பா, ஆபிரகாமாவுடைய தேவன் என்னுடைய தேவன், எங்க அப்பாவோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் என்னுடைய தேவன். நான் ஒரு ஊற்றை இழந்தா தேவன் ஏழு ஊற்றை எனக்கு தர வல்லமையுள்ளவர் என்கிற நாலேஜ் இருந்தது. மிக முக்கியமான சத்தியம் அருமையானவர்களே, உங்களாலே ஒரு இழப்பு வரும் பொழுது, ஒரு கடினமான பாதை வரும் பொழுது, எப்பொழுது உங்கள் பொறுமையை காத்து கொள்ள முடியும் என்றால், எப்பொழுது நீங்கள் விட்டு கொடுக்க முடியும் என்றால், மனைவியை இன்றைக்கு கணவனால் விட்டு கொடுக்க முடியல, ஒரு ஆர்கியூமெண்ட் வருது, விட்டு கொடுக்க முடியல. ஐயா, இந்த ஈசாக்கு ஒரு கிணறையே விட்டு கொடுக்காங்க. ஏன்னா அவனுக்கு ஒன்று தெரியும், ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணின தேவன் என்னை கோடா கோடியாய் பெருக பண்ணுவார். இல்ல, ஈசாக்கு ரொம்ப பேசுன மாதிரி பைபிளில் இல்லைங்க. But is a great achiever. எதை அச்சீவ் பண்ணினான் என்று சொல்லி நம்ம இங்கே வாசிப்போம். ஏற்கனவே ஒன்றை அச்சீவ் பண்ணினான் என்று வாசிக்கிறோம். எதை? பஞ்ச காலத்தில் விதைச்சான்ப்பா. அப்போ அவனுக்கு எவ்வளவு விசுவாசம் இருக்கு பாருங்கள். பஞ்ச காலத்திலே விதைத்தான், கர்த்தர் அதை நூறு மடங்கு விளைய செய்தார். அப்புறம் என்ன செய்தார்? அவன் வர வர விருத்தி அடைந்து ஐஸ்வர்யவனாகி மகா பெரியவனாகிவிட்டான். அதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், தன்னுடைய இருதயத்திலே ஒரு பொழுதும் சோர்வை அனுமதிக்கவில்லை, துக்கத்தை அனுமதிக்கவில்லை, குற்ற உணர்வை அனுமதிக்கவில்லை. நீங்க அதை அனுமதிக்கிறீங்களா இல்லையா? எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுடைய இருதயத்தில் இளைப்பாறுதல் இருக்கிறதா? இல்லை என்று சொன்னால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு மனம் திரும்புகிற நாள். It's so easy if you know the truth or if you know your future, you shall you shall easily guard your heart. உன்னுடைய இருதயத்தை உன்னால எப்பொழுது காத்து கொள்ள முடியும் தெரியுமா? ஆ? உனக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் இருக்குது என்பதை நீ அறிந்து கொள்ளும் பொழுது. தொடர்ந்து ஈசாக்கை நாம் பார்ப்போம் பாருங்க. ம் எனக்கு இதில் முக்கியமான ஒரு நிஜத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அது எங்கே சொல்லப்பட்டிருக்குது என்றால், ஈசாக்கு தன்னை பற்றி சொல்லுகிற வார்த்தை. That's very important. Not God, but he himself. இரண்டு இடத்திலே சத்துருக்கள் பிடுங்கிக் கொள்றாங்க கடினமாக. எத்தனை மாதம் தோண்டினாங்களோ தெரியல. ஏன்னா இப்பொழுது மாதிரி மிஷன்லாம் கிடையாது பாருங்க. இரண்டு கிணறையும் அவர்கள் அபகரித்து கொண்ட பிறகு மூன்றாவது இடத்துக்கு போகிறான். ஏன் தெரியுமா? எனக்கு முடிவு எப்படி தான் இருக்கும், என் தலையெழுத்தே என் தலையாக இருப்பது தான், என்னுடைய தலையெழுத்தே சக்சஸ் தான் என்று ஈசாக்கு அறிந்து என்ன செய்கிறான் பாருங்கள். அங்கே இருபத்தி ரெண்டாவது வசனத்திலே, எந்த அதிகாரம்? ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி எட் இரண்டிலே, பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான், அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டான். என்ன ரெவலேஷனுங்க அவனுக்கு! எப்போ ஆதியாகமம் புஸ்தகத்தில் அவனுக்கு அவ்வளோ வெளிப்பாடு. என்ன வெளிப்பாடு? கர்த்தர் தான் இந்த இடத்த கொடுத்தாரு, கர்த்தர் நம்மை இங்கே பலுகி பெருக இந்த இடத்த கொடுத்துட்டாருன்னு விசுவாசிக்கிறான் பாருங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான நிஜங்க. எனக்கு இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குது. நீங்கள் வேற எந்த புக்கிலையும் பலுகி பெருகுங்கிற வார்த்தையே கிடையாதுங்க. இன்க்ரீஸ் அண்ட் மல்டிப்ளை அப்படி என்றால் என்ன போகிறது? ஒன்று ஆயிரம் ஆகிறது, ஆயிரம் கோடி ஆகிறது. பலுகிறதும் பெருகிறதும் சூப்பர் நேச்சுரல் மல்டிப்ளிகேஷன். ஹல்லேலூயா. பாருங்க என்ன சொல்றான் பாருங்க. அவன் உன்னை கண்டுக்கிறான். என்ன கண்டுகொள்ளுகிறான்? எப்பா ரெகொபோத்தை தந்தவர் தேவன், அதுல ஒரு பர்பஸ் இருக்கு, நாம் பலுகி பெருக வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். நீங்கள் எதிலெல்லாம் பலுகி பெருக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார் தெரியுமா? தேவன் எழுதி தந்திருக்கிற இந்த புஸ்தகத்தில் இருக்கிற ஆதாரே ஆசீர்வாதங்களிலும் நீங்கள் பலுக வேண்டும், பெருக வேண்டும். இல்லை என்றால் எப்படிங்க நீங்கள் தேசங்களுக்கு கடன் கொடுப்பீங்க? யோசித்து பாருங்க. நீங்கள் பூமி தாங்க முடியாத அளவுக்கு ஆபிரகாமுடைய ஐஸ்வர்யத்தினால் நீங்கள் பலுகி பெருக வேண்டும் என்றால், அல்லது பலுகி பெருகவில்லை என்றால் எப்படி ஜே தேசங்களுக்கு கடன் கொடுப்பீங்க? அடுத்தது எதில் பலுகி பெருகணும்? அவரோடு உள்ள உறவுல.
அவரோடு உண்ட உள்ள அவரோடு உள்ள அன்பிலே பலுகி பெருகும்படியாக தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். அருமையானவர்களே, அடுத்தது எதுல நீங்க பலுகி பெருக வேண்டும்? இயேசு கிறிஸ்து செய்யாத, அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களை செய்யும்படியாக, கிரகிக்க முடியாத பயங்கரமான எண்ண முடியாத அற்புதங்களை செய்து அவருடைய வார்த்தையை உலகெங்கும் எடுத்து செல்லத்தக்கதாக அந்த அற்புதங்களின் எண்ணிக்கையிலே என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் பலுகி பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மிக முக்கியமான ஆசீர்வாதங்களையும் நிஜங்களையும் தேவனுடைய ஆவியானவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். எதனால அப்படி உறுதியா சொல்லுகிறேன் தெரியுமா? இவன் வந்து அப்படி பேசுகிறான். வாருங்கள், தேவன் நமக்கு ரெகொபோத்தை கொடுத்திருக்கிறார். இங்கே நம்முடைய சத்துருக்கள் நம்மை பின்தொடரவில்லை, எனவே இது கர்த்தர் உண்டாக்கினார் என்று சொல்லி பாருங்க. எதற்கு? நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு. இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களா? எப்பெல்லாம் யூஸ் பண்ணலான்னு யோசித்து பாருங்க. உங்கள் பையன் எப்பொழுதுமே ஐம்பது மார்க் தான் வாங்குறான். ஒரு எக்ஸாமில் எழுபது மார்க் வாங்கிட்டான். இந்த புரிந்து கொள்ளுதலோடு பேசுங்க. தம்பி, நீ நல்ல மார்க் வாங்கிட்டாடா, இனிமே நீதாடா பெஸ்ட் மார்க் வாங்குவா. சொல்லுங்கள், சொல்லுங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி நாலையும் சேர்த்து சொல்லுங்க. எப்பா ஓ ஞானம் இல்லப்பா, இயேசுவாகிய ஞானம் உனக்கு வேலை செய்யும். இனிமே நீ தான் உன் மார்க்கு பலுகி பெருகி எப்பொழுதுமே நீ தான் உன்னுடைய கிளாஸில் டாப் ரேங்கர் என்று சொல்லுவதற்கு உங்களுக்கு வெளிச்சம் வேண்டாமா? யோசித்து பாருங்க. எதற்காக இயேசு கிறிஸ்துவையே உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் ஞானமாக்கி விட்டார்? ஐயோ, நமக்கு காம்படிட்டரே இருக்கக்கூடாது. உங்கள் பையன் அவனுக்கு ஈடாக செகண்ட் மார்க்கு தேர்டு மார்க்கே வரக்கூடாதுங்க. That is the design and the desire of the Lord. பலுகி பெருகுவது என்றால் அதான அருமையானவர்களே. உங்களுடைய களஞ்சியங்கள் நிரம்பி வழியும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, உங்களுடைய ஆலைகளிலே திராட்சரசம் புரண்டு ஓடும் என்று சொல்லியிருக்கிறாரே, இவைகளெல்லாம் கட்டுக்கதை என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா அல்லது கர்த்தருடைய வார்த்தை என்று எண்ணுகிறீர்களா? ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த ஈசாக்குடைய புரிந்து கொள்ளுதலை தேவன் எப்படி ஆமோதிக்கிறார் என்று பாருங்க. அதுதாங்க கிரேட்டஸ்ட் பரவசமா இருக்கு. அங்கே இருபத்தி இரண்டாவது வசனத்துல இவன் பேசுறான், நாம் பலுகி பெருகும்படி தேவன் இந்த இடத்துல கொண்டு வந்திருக்கிறார் என்று புரிந்து பேசுகிறான். இருபத்தி நாலாவது வசனத்துல பாருங்க, the same night, அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, ஈசாக்குக்கு தரிசனமாகி, அதை எப்படி கன்ஃபார்ம் பண்றாரு பாருங்க. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலிலே, அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். ஈசாக்கு, நீ என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன், ஆகவே நீ என்ன செய்யாத, பயப்படாத, எனக்கு உன்னை விட்ட ஆள் இல்லைங்கிறாருங்க. எத்தனை பேர் புரிந்து கொள்கிறீர்கள் அருமையானவர்களே? ஆமாம், JASS Ministries செய்தியை தொடர்ந்து கேட்கிற உங்களை விட்டால் உங்கள் தகப்பனாகிய தேவனுக்கு ஆள் இல்லை. ஏன்னா ஆகையினால்தான் உங்களை பெரிய பிரகாசத்துக்குள்ளே கொண்டு வர்றாரு. ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய திட்டங்களை உங்களை கொண்டு நிறைவேற்றும்படியாக. ஆமென். ஈசா கிட்ட சொல்றாரு பாருங்க, உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை மல்டிப்ளை பண்ணுவேங்கிறாருங்க. எதனால இந்த அஷூரன்ஸ் கிடைத்து தெரியுமா? ஈசாக்குக்கு முந்தின வசனத்தில் வெளிப்பாடு வந்துட்டு, தேவன் தான்ப்பா ரெகொபோத்தை நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். எதுக்குன்னா நாம் பலுகி பெருக வேண்டும். ஏன் நாம் பலுகி பெருக வேண்டும்? நாம் ஆபிரகாமுடைய சந்ததியில் இருக்கிறோம். இரண்டாவது, நாம் பலுகி பெருகினால்தான் நம்முடைய தகப்பனாகிய தேவன் யார் என்று வையகத்திற்கு வழிகாட்ட முடியும். ஹல்லேலூயா. நீ பரதேசி மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தா நீ வணங்குகிற கர்த்தரை யாருப்பான்னு வணங்குவா? யோசித்து பாருங்கங்க. எனக்கு தினந்தோறும் ஃபோன் வருது, ஐயா நான் இதிலிருந்து இந்த மார்க்கத்துக்கு வந்தேன் ஐயா. சரி பிரதர், என்னாச்சு? இப்படிப்பட்ட ஒரு பெந்தேகோஸ்தே சபைக்கு போனேன் ஐயா, திரும்ப திரும்ப நஷ்டம், என் பையங்கெல்லாம் குடிகாரன் ஆயிட்டான், என் மனைவி இறந்து போயிட்டா, எனக்கு இத்தனை லட்ச ரூபா கடன். ஏன்? சத்தியத்தை தவறாக போதிக்கிற போதனைகளை கேட்க கேட்டு உங்கள் விசுவாசமாகிய கப்பலை நீங்களே அழித்து கொண்டீர்கள். ஈசாக்கு மாதிரி யாருங்க பேசுகிறா? ஏப்பா என் சபைக்கு வந்திருக்கீங்க, நீங்கள் பலுகி பெருகுவீர்கள், ஏனென்றால் இங்கே சரியான சத்தியம் போதிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிற பிரசங்கத்தை கேட்டால் அன்று ராத்திரி ஆண்டவர் தரிசனத்தில் தோன்றி சொல்வார், எப்பா நான் உன்னை கோடா கோடியாக பெருக பண்ண போறேன்னு சொல்வார். அப்படி தாங்க ஈசாக்குக்கு சொல்லியிருக்கிறாரு. Hallelujah. What a loving daddy. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்மை எல்லா விதமான ஆசீர்வாதங்களிலும் பலுகி பெருகும்படியாகவே நம்முடைய தலையெழுத்து அவர் எழுதி வச்சுட்டாருங்க. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஹல்லேலூயா. இரண்டு காரியங்கள் என்று சொன்னேன்.
அந்த வசனத்தில், எந்த வசனத்தில்? ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பன்னிரெண்டில் இரண்டு ஆசீர்வாதங்கள். ஒன்று பொறுமை, இரண்டாவது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை. இது கிறிஸ்தவ வாழ்க்கையின் முக்கியமான இரண்டு கண்கள் என்று நான் சொன்னேன் இல்லையா? அதில் இரண்டாவது பாருங்க, miracles, super natural power, right? இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா திரும்ப? அங்கே ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு, எல்லா விதமான பொறுமையோடும், அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் என்ன எடுத்துக்கொள்ளுங்க. இரண்டாவது பகுதி என்ன? அதிசயங்கள், அற்புதங்கள், வல்லமைகள். இவைகள் எல்லாத்தையும் நான் ஒரே ஹெட்டிங்கில் சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு போட்டிருக்கிறேன். சரிங்களா? இந்த சூப்பர் நேச்சுரலை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான தெரிந்த காரியங்கள் உங்களுக்கு நான் மூன்று வசனங்களை வாசிக்க போகிறேன். தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் சூப்பர் நேச்சுரல் பெர்ஃபார்மர். அதாவது எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் தீர்வு கொடுக்கும்படியாக நம்மை அவருடைய ஆற்றலினால் அலங்கரித்து வைத்திருக்கிறார் என்பதற்கு மூன்று வசனங்கள் நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? முதலாவது பாருங்கள், எல்லாமே இந்த மூன்று வசனங்களும் இயேசு கிறிஸ்து உன்னை பார்த்து சொன்னவை. மார்க்கு பதினாறு பதினேழு மற்றும் பதினெட்டு உன்னை பார்த்து உன் இயேசு சொல்லுகிறார். விசுவாசியாகிய உன்னாலே நடக்கும் அடையாளங்கள் ஆவன. இயேசுவின் நாமத்தினாலே நீ பிசாசுகளை துரத்துவாய், இயேசுவின் நாமத்தினாலே நவமான பாஷைகளை பேசுவாய், அவருடைய நாமத்தினாலே சர்ப்பங்களை எடுப்பாய், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பாய், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். என்ன சொல்றாரு? ஊழியர்களால் நடக்கிற அடையாளங்கள் ஆவன அப்படி சொல்லல, மிஷினரிகளால் நடக்கிற அடையாளங்கள் அப்படியே சொல்லலையே, அல்லது சுவிசேஷகர்களால் நடக்கிற அடையாளங்கள் அப்படியே சொன்னார். எப்பா நீங்கள் எல்லாரும், நீங்களும் நானும் விசுவாசிகளாக இருக்கிறோம், நம்மால் நடக்கிற அடையாளங்கள் இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு கொடுத்துருக்கிறாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ, விசுவாசியின் அடையாளங்கள் என்ன தெரியுமா? இதுதான் அடையாளம். சூப்பர் நேச்சுரல் தீர்வை கொடுக்கிறவனாக கொடுக்கிறவளாக இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற அருமையானவர்களே, ஒரு எண்பத்தி நாலு வயது சகோதரி நம்ம செய்தி ஒரு நூறு செய்தி கேட்டுட்டாங்க. நம்முடைய வகுப்புகள் எல்லாம், ஜூம் வகுப்பெல்லாம் கலந்து கொள்கிறாங்க. தண்ணீரை போல அற்புதம் செய்கிறார்கள். தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் செய்திடுவாய். எப்படி எப்படி எப்படி? தண்ணீரை போல் அற்புதங்கள் தாராளமாய் நீ செய்திடுவாய், எண்ண முடியா வியாதிகள் விலகும், எண்ணில் அடங்கா நன்றி ராஜா. கிருபையிலே பெருகி பெருகி வையகத்தை வாழ வைப்பாய். நிபந்தனை இல்லா தேவ அன்பு, நிகரே இல்லா தேவ தயவு, இணையே இல்லா தேவ ஆற்றல், இவைகள் அன்றோ தேவ கிருபை. கிருபையினாலே ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ஓ உன்னுடைய கற்பனைக்கு எட்டாத அதிசயமான கிரகிக்க முடியாத பயங்கர வல்லமையை செய்யக்கூடிய தேவர்களாக நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆமென். பாருங்க, விசுவாசியாகிய உன்னால என்னெல்லாம் செய்ய முடியும்னு சொல்லிட்டாரு. இரண்டாவது, அங்கே யோவான் பதினான்கு பன்னிரெண்டு, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்கு பன்னிரெண்டு எப்படி ஆசீர்வதிக்கிறார், எப்படி ஆரம்பிக்கிறார்னு வாசிக்கவா? சத்தியமா சொல்றப்பா, சத்தியமா சொல்றேங்கிறார். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை செய்வான். எந்த அளவுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பயங்கரமான வல்லமையினால் உங்களை நிறைத்து வைத்து விட்டு தேவன் இந்த வார்த்தையை சொல்லுவார். இந்த ஒரு கேள்விக்கு பதிலை கண்டுபிடிங்க. ஆ? இதில் உங்களுக்கு எதில் தான் சந்தேகம் வரும்? ஒரே ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் தெரியுமா? இந்த வார்த்தை எனக்கு சொன்னாரா? ஏமாந்து போகாதீர்கள் அருமையானவர்களே. என்னுடைய வாழ்க்கையில் அறுபத்தைந்து ஆண்டுகள் வீணாய் போயிற்று. இந்த வார்த்தையெல்லாம் சீஷர்களுக்கு தான் சொன்னாருன்னு ஏமாத்திட்டாங்க என்னைய, ஊழியர்களுக்கு தான் சொன்னார் என்னை சொல்லி ஏமாத்திட்டாங்க. இப்போ இந்த ட்ரூத்தை தெரிஞ்ச பிறகு அற்புதம் நடக்காத நாளே இல்லை அருமையானவர்களே. மாதந்தோறும் நூற்றுக்கும் அதிகமான அற்புதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நான் ஆண்டவரிடத்தில் கேட்டிருக்கிறேன், ஆண்டவர் இது போதாது, பலுகி பெருகணும்னு சொல்லியிருக்கீங்க. இனிமே மாதந்தோறும் ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் என் மூலமாக நீர் செய்ய போகிறதற்காக நன்றி நன்றி என்று சொல்லி பரவசத்தோடு அவரை நான் ஆ துதிக்கிறேன் அருமையானவர்கள். எப்படி மெய்யாகவே மெய்யாகவே எந்த அளவு நான் செய்ததை விட. அப்போ அவர் தண்ணீர் மேலே நடந்தால் நம்மால் தண்ணீர் மேலே ஃபுட்பால் ஹாக்கி விளையாட முடியுமா முடியாதா? சிந்திங்கங்க. அவராலே கல்லறையை காலி செய்ய முடிந்ததென்றால் நம்மாலே கல்லறை தோட்டத்தை காலி செய்ய முடியுமா இல்லையா? அடுத்து பாருங்க, மூன்றாவது மத்தேயு பதினேழு இருபதுல சொல்றாரு, எப்பா உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமே இராதுங்கிறாருங்க. ஹல்லேலூயா. Oh what a loving daddy we have.
Lord, for ever and ever I offer you glory, honor and praise, Master. சதா காலங்களிலும் தகப்பனே உமக்கு மகிமையையும் துதியையும் ஓ கனத்தையும் நான் கொடுக்கிறேன் ஆண்டவரே.
உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் JASS Ministries இன்டர்நேஷனல் வழங்கும் வாழ்வோம் வையகத்தையும் வாழ வைப்போம்.
இயேசு கிறிஸ்துவுடைய விசுவாசம்தான் நம்மை ரட்சித்தது. மனிதனுடைய விசுவாசம் நம்மை ரட்சிக்க முடியாது. பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். உங்களுடைய வாயிலே வாழ்வருளக்கூடிய வார்த்தையை நீங்கள் இந்த நாளிலிருந்து பேசுவீர்கள், நீங்களும் வாழுவீர்கள், அநேகரை வாழ வைப்பீர்கள்.
Brother John A S Singh அவர்கள் வழங்கும் தேவ செய்தி JASS Ministries Live Life and Give Life ஒவ்வொரு சனி மற்றும் ஞாயிறு இரவு பத்து முப்பது மணிக்கு உங்கள் நம்பிக்கை தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை ஆயிரம் மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.